சென்னை விமான நிலையத்தில் கடந்த அறுபது நாட்களில் நூற்று அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்புடைய இருநூற்று அறுபத்தி ஏழு கிலோ தங்கம் கடத்தப்பட்ட விவகாரத்தில் சர்வதேச கும்பலின் தொடர்பு இருப்பதால் சிபிஐ அதிகாரிகள் விசாரணையை துவக்கியுள்ளனர். சென்னையைச் சேர்ந்த யூடியூபர் முகமது சபீர் என்பவர் சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் புறப்பாடு பகுதியில் ஏர் ஹப் எனும் பொம்மை மற்றும் பரிசு பொருட்கள் விற்பனை செய்யும் கடை நடத்தி வருகிறார். கடையில் ஊழியர்களாக ஏழு பேரை பணியில் வைத்துள்ளார். வெளிநாடுகளில் இருந்து தங்க கட்டிகள் கடத்தி வரும் டிரான்சிட் பயணியர் சென்னை விமான நிலைய கழிப்பறைக்கு செல்வர். அவர்களை பின்தொடர்ந்து சபீர் அலி கடை ஊழியர்களும் செல்வர். கழிப்பறையில் தங்க கட்டிகள் கைமாற்றப்படும். சபீர் அலி கடை ஊழியர்கள் அதை ஆடையில் மறைத்து வெளியே எடுத்து வருவர். அவர்களிடம் விமான போக்குவரத்து அமைச்சகத்தின் அடையாள அட்டை இருப்பதால் சுங்கத்துறை மற்றும் குடியுரிமை அதிகாரிகள் சோதனை செய்ய மாட்டார்கள். பின்னர் பல்லாவரத்தில் தங்கியிருக்கும் கடத்தல் கும்பலை சந்தித்து தங்க கட்டிகளை ஒப்படைத்து விடுவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கள்ளக்குறிச்சியில் கடந்த மாதம் கள்ளச்சாராயம் குடித்து அறுபத்தைந்து பேர் உயிரிழந்தனர். இது குறித்த போலீஸ் விசாரணையில் கள்ளச்சாராயம் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட்டனர். கைதானவர்களில் மாதேஷ் என்பவர் அளித்த வாக்குமூலத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வீரபெருமாநல்லூரில் செயல்படாத பெட்ரோல் பங்கை குத்தகைக்கு எடுத்து இரண்டாயிரம் லிட்டர் மெத்தனாலை பதுக்கியதாக தெரிவித்தார். மெத்தனால் பதுக்கிய பெட்ரோல் பங்கில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். நாடாளுமன்றத்தில் செங்கோல் குறித்து தவறாக பேசி தமிழர்களுக்கு தலைக்குனிவை ஏற்படுத்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எம்பி வெங்கடேசனுக்கு இந்து முன்னணி கண்டனம் தெரிவித்துள்ளது. விக்கிரவாண்டி தொகுதி ஆசாரங்குப்பத்தில் வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக திமுக கிளை செயலர் வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த புடவை, வேட்டி, சட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கோவையில் சிஎஸ்ஐ மத போதகர் இந்துக்களின் மத உணர்வுகளை தூண்டும் வகையில் பேசியுள்ளதற்கு எதிராக பல தரப்பிலிருந்தும் கண்டனங்கள் வலுத்து வருகின்றன. பெயரளவிற்கு வழக்கு பதிவு செய்த போலீசார் சட்டப்படி கைது நடவடிக்கை மேற்கொள்ளாமல் கை கட்டி வேடிக்கை பார்ப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கோவை சிஎஸ்ஐ இம்மானுவேல் சர்ச்சில் கடந்த ஜூன் பதினாறாம் தேதி நடந்த கூட்டத்தில் மத போதகர் பிரின்ஸ் கால்வின் பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. இந்துக்களின் மத உணர்வை தூண்டும் வகையில் அமைந்துள்ளதாக பல்வேறு தரப்பில் இருந்தும் கண்டனங்கள் எழுந்துள்ளன. இது பற்றி மாநகர போலீசார் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதில் முகநூலில் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்ட லிங்க் தற்போது அழிக்கப்பட்டுள்ளது. எனவே உண்மைத்தன்மையுடன் வீடியோ ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருவதால் கைது நடவடிக்கை தாமதமாகிறது என்று தெரிவித்தனர்.
சென்னை பல்கலைக்கழகத்தின் தொலைநிலை கல்வி, இளநிலை, முதுநிலை பட்டப்படிப்புகள், கணினி பயன்பாடு, முதுநிலை டிப்ளமோ படிப்பு, முதுநிலை வணிக நிர்வாகவியல் ஆகியவற்றிற்கு மாணவர் சேர்க்கை நடத்தப்பட உள்ளது. இதில் சேர விரும்புவோர் நாளை முதல் விண்ணப்பிக்கலாம். மேலும் W W W dot online dot I D E U N O M dot A C dot in என்ற இணைய வழியிலும் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுரையில் செயல்படுத்தப்படவுள்ள மெட்ரோ ரயில் திட்ட பணிக்கான ஒப்புதலை விரைவில் மத்திய அரசு வழங்கும் என்ற நம்பிக்கை உள்ளது என்று சென்னை மெட்ரோ திட்ட இயக்குநர் அர்ஜுனன் தெரிவித்துள்ளார். மதுரையில் திருமங்கலம் முதல் ஒத்தக்கடை வரை முப்பத்தி இரண்டு கிலோமீட்டருக்கான மெட்ரோ ரயில்வே திட்டத்திற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு தமிழக அரசிடம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலையில் சமர்ப்பிக்கப்பட்டது. இதையடுத்து மத்திய அரசின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தற்போது வரை பரிசீலனையில் உள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் நடத்தை விதிகளால் இத்திட்ட செயல்பாடுகள் நிறுத்தப்பட்ட நிலையில் தற்போது மதுரை கோவை மெட்ரோ ரயில் திட்டப்பணிகள் வேகமெடுக்க துவங்கியுள்ளன. நாங்கள் படியுங்கள் என்று கூறினால் ஆட்சியாளர்கள் பணத்தை வாங்கிக் கொண்டு குடியுங்கள் என கூறுகின்றனர். பெண்கள் விழிப்பாக உள்ளனர். பெண்கள் நினைத்தால் எதையும் சாதிக்கலாம். அரசாங்கத்தை மாற்ற முடியும். கொள்ளையர்களை விரட்ட முடியும். தமிழகத்தில் இன்று பிள்ளைகளுக்கு சாராயத்துடன் கஞ்சாவை கொடுக்கின்றனர். இதனால் இளைய சமுதாயம் கெட்டு குட்டிச்சுவர் ஆகிவிட்டது என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். தமிழக அரசின் திட்டங்களில் முன்னாள் முதலமைச்சர்கள், கட்சி பொறுப்பாளர்களின் பெயர், படம் இடம்பெற்றுள்ளதை அகற்ற தாக்கலான வழக்கை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தள்ளுபடி செய்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் கொடும்பாளூர் ஆறுமுகம் என்பவர் தாக்கல் செய்த பொதுநல மனுவில் அரசின் திட்டங்கள் மக்களின் வரிப்பணம் மூலம் செயல்படுத்தப்படுகிறது. அதில் ஆட்சியாளர்களின் போட்டோக்களை பதிவிட்டு விளம்பரம் தேடுகின்றனர். தமிழகத்தில் திமுக, அதிமுக தான் மாறி மாறி ஆட்சி செய்கின்றன. இரு ஆட்சிகளிலும் திட்டங்களில் முன்னாள் முதல்வர்களின் படம் இடம்பெறுகிறது. மக்களுக்கு அவர்களின் சொந்த பணத்தில் சேவை செய்யவில்லை. ஆட்சியாளர்கள் மாத சம்பளம் பெறுகின்றனர். அரசின் திட்டங்களில் முன்னாள் முதல்வர்கள், கட்சி பொறுப்பாளர்களின் பெயர், படம் இடம்பெற்றுள்ளதை அகற்ற வேண்டும். அரசு அலுவலகங்கள் திட்டங்களில் தமிழக அரசின் முத்திரை மட்டுமே இடம்பெற உத்தரவிட வேண்டும் என்று மனு தாக்கல் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. எச் டி தேவகவுடாவின் பேரனும் மத சார்பற்ற ஜனதா தள எம் எல் ஏவுமான சூரஜ் ரேவண்ணாவின் நீதிமன்ற காவலை ஜூலை பதினெட்டாம் தேதி வரை நீட்டித்து பெங்களூரு நாற்பத்தி இரண்டாவது கூடுதல் பெருநகர நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மகாராஷ்டிரத்தின் சில பகுதிகளில் ஜிகா வைரஸ் பாதிப்பு பதிவாகியுள்ள நிலையில் அது தொடர்பான கண்காணிப்பை தீவிரப்படுத்துமாறு அனைத்து மாநிலங்களுக்கும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தலை வழங்கியுள்ளது. குறிப்பாக கர்ப்பிணிகளுக்கு ஜிகா வைரஸ் பரிசோதனையில் கவனம் செலுத்தவும், பாதிக்கப்பட்ட கர்ப்பிணிகளின் கரு வளர்ச்சியை கண்காணிக்கவும் மாநிலங்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளன.